சோபிதா துலிபாலா கவர்ச்சியின் உச்சம் தொட்டவர். அவர் நடித்த ஒரு ஹிந்தி படத்தில் அனுராக் காஷ்யப் பிரபல ஹிந்தி டைரக்டர் இயக்கிய படத்தில் சோபிதா துலிபாலா நிர்வாணமாகவே நியூடாகவே நடித்திருக்கிறார். என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். Kwood channel நேயர்களே, இந்த சேனலுடைய வீடியோக்களை நீங்கள் ரெகுலராக பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டென்ட் உள்ள போகிறேன். நாக சைதன்யா, சோபிதா துலிபாலா இந்த ரெண்டு பேருடைய நிச்சயதார்த்தம் தான் இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் ஹாட் ட்ரெண்டிங்காக இருக்குது. இந்த கல்யாணம் இதனுடைய பின்னணியை யோசித்து பார்த்தாக்கா, ஆராய்ஞ்சு பார்த்தா, சமந்தாவுடைய விவாகரத்துக்கு இந்த சோபிதா துலிபாலா காரணம் அப்படின்னு டோலிவுட் இண்டஸ்ட்ரியை சேர்ந்தவங்க சொல்கிறாங்க. இந்த சோபிதா துலிபாலாவும் நாக சைதன்யாவும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்களே தவிர, ஆனால் இது வரைக்கும் அவங்க ஒரு படத்தில் கூட சேர்ந்து நடித்தது இல்லை அப்படிங்கிறது ஒரு வேடிக்கையான ஆச்சரியமான விஷயம்தான். இவங்க எப்படி அறிமுகம் ஆனாங்கன்னா, நாகசைதன்யாவின் அப்பா நாகார்ஜுனா அவருடைய அக்கா மகள் சுப்ரியா ஒரு பட கம்பெனி வச்சுருக்காங்க, சினிமா கம்பெனி வச்சுருக்காங்க. அந்த கம்பெனி சார்பாக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வாக்கில் கூடாச்சாரிங்கிற படம் தயாரித்தாங்க, தெலுங்கு படம். அது மலேசியா போன்ற வெளிநாடு, மலேசியா இல்லை பங்களாதேஷ் போன்ற வெளிநாடுகளுக்கு கூட போய் ஷூட் பண்ணின ஒரு பெரிய பட்ஜெட் படம். சுப்ரியா கிட்ட அந்த அளவுக்கு பெரிய பட்ஜெட் படம் தயாரிக்கிறதுக்கான பண வசதி இல்லை அப்படிங்கிற நிலையில நாகார்ஜுனா, அதாவது சுப்ரியாவின் மாமா நாகார்ஜுனா, அவரும் ஒரு அமௌண்ட்டை அதில் முதலீடு பண்ணியிருந்தார். ஸோ நாகார்ஜுனாவின் மகன் அப்படிங்கிற அந்த அந்தஸ்தில் நாக சைதன்யா அந்த படத்தின் ஷூட்டிங் ஸ்பாட்டுகளுக்கு போய் வருவது வழக்கம். அந்த படத்தில் ஹீரோயினாக நடித்தவங்க தான் இந்த சோபிதா துலிபாலா. சோபிதா துலிபாலா தமிழ் ரசிகர்களுக்கு ரொம்ப நல்ல பரிச்சயமான முகம்தான். மணிரத்னம் இயக்கிய பொன்னியின் செல்வன் படத்தில் கதாநாயகியாக நடித்த நடிகை இந்த சோபிதா துலிபாலா. பொன்னியின் செல்வனுடைய கதாநாயகன் ஜெயம் ரவியுடைய கதாபாத்திரத்தின் பெயர் அருண்மொழிவர்மன். அந்த அருண்மொழிவர்மனின் காதலி கதாபாத்திரம் வானதி கதாபாத்திரம், அந்த கதாபாத்திரத்தில் நடித்தவங்க தான் சோபிதா துலிபாலா. சோபிதா துலிபாலா அந்த கூடாச்சாரி படத்துல ஹீரோயினா நடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ ப்ரொடியூசருடைய மகன் அப்படிங்கிற அந்தஸ்தில் அங்கு வந்த நாகசைதன்யாவுக்கும் சோபிதாவுக்கும் நட்பு ஏற்பட்டு அது காதலாக மாறி இருக்கிறது. பிறகு டேட்டிங் வரைக்கும் போயிருக்கு. இந்த சுப்ரியாவின் தம்பி, அதாவது நாகார்ஜுனாவின் அக்கா மகன் சுமந்த், இவர் ஒரு நடிகர், பல தெலுங்கு படங்களில் நடிச்சிட்டு வராரு. துல்கர் சல்மான் நடித்த ராமன் அப்படிங்கிற அந்த படத்துல கூட ரா ராமாயணம் சம்திங் வரும் தெலுங்கு படம் பேர், அந்த ரீசெண்டாக வெளியான படம். அந்த படத்தில் கூட துல்கர் சல்மானுடைய நண்பனாக படம் முழுவதும் நடித்தவர் தான் இந்த சுமந்த். சுமந்துக்கு சம சமந்தா மேலே தங்கச்சி அப்படிங்கிற ஒரு பாசம் உண்டு. அவரே சொல்லியிருக்கிறாரு, நான் என் மச்சான் வீட்டுக்கு போகும்போதெல்லாம் என்ன அந்த வீட்டில் மனசார உபசரித்து வயிறார சாப்பாடு போட்டு அனுப்புகிற தங்கச்சி சமந்தா தான், அவர் என் உடன்பிறவா தங்கச்சின்னு சொல்லியிருக்காரு. சமந்தாவும் அது போல ஒரு அண்ணனை போல பாசம் காட்டி வருபவர் சுமத்துக்கிட்ட. அந்த சுமந்துக்கு இந்த நாகசைதன்யா சோபிதாவுடைய அஃபேர் பற்றி தெரிய வந்திருக்கு. அவர் தான் சமந்தா கிட்ட சொல்லி எச்சரிக்கை கொடுத்துருக்காரு. இந்த உறவு இப்படியே முத்தி போச்சுன்னா உன்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறி ஆயிடுமா, இதை நீ ஆரம்பத்திலேயே தடுத்து நிறுத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதன் பிறகு சமந்தா தன் கணவர் நாகசைதன்யாவிடம் இந்த பிரச்சனையை கிளப்பி சண்டை போட்டிருக்காரு. அப்போது அமலாவெல்லாம், அதாவது அமலா வந்து நாகசைதன்யாவுடைய சித்தி முறை, அவங்க கூட வந் ரெண்டு பேருக்கும் இடையில சமரசம் பண்ணி இனிமே அந்த பொண்ணு கூட பழகாத, சோபிதா கூட பழகாதுன்னு சொல்லிட்டு நாகசைதன்யாவுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அப்போது அதை சரி சரின்னு அவர் கேட்டுக்கிட்டாலும் அந்த உறவு முறை, அந்த அஃபேர் அப்படியே தான் தொடர்ந்து இருக்கு. இந்த நிலையில தான் அந்த ஃபேமிலி மேன் டூ வெப் சீரிஸில் சமந்தா கவர்ச்சியாக ஒரு படுக்கை அறை காட்சியில் நடித்திருப்பார். அது ஆக்சுவலாக கணவன் மேலே உள்ள கோபத்தின் காரணமாக கணவனை பழிவாங்கும் விதமாகத்தான் அந்த காட்சியில் அவர் நடிச்சிருப்பார். இதை வந்து ஒரு சாக்கா எடுத்துக்கிட்டாரு நாகசைதன்யா. கல்யாணத்துக்கு பிறகு நீ எப்படி கவர்ச்சியாக நடிக்கலாம், கல்யாணத்துக்கு பிறகு நீ எப்படி இன்னொருத்தன் கூட படுக்கை அறை காட்சியில் நடிக்கலாம் என்று கேட்டு சண்டையை பெரிதாக்கி விவாகரத்து வரை கொண்டு போயிட்டாரு நாகசைதன்யா. ஆனால் இந்த சோபிதா துலிபாலா கவர்ச்சியின் உச்சம் தொட்டவர். அதாவது கவ கல்யாணத்துக்கு பிறகு கவர்ச்சியாக நடித்தார்னு காரணம் சொல்லி தான் சமந்தாவை விவாகரத்து பண்ணினார் நாகசைதன்யா. ஆனால் அதுக்கெல்லாம் மேலாக கவர்ச்சியின் உச்சம் தொட்டவர் தான் சோபிதா துலிபாலா. அவர் நடித்த ஒரு ஹிந்தி படத்தில் அனுராக் காஷ்யப் பிரபல ஹிந்தி டைரக்டர் இயக்கிய படத்தில் சோபிதா துலிபாலா நிர்வாணமாகவே நியூடாகவே நடித்திருக்கிறார். இதை சோபிதாவே ஒரு சேனல் பேட்டியில் சொல்லியும் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வாங்கின கடனை திருப்பி கட்ட முடியாமல் நாட்டை விட்டு ஓடிப்போன விஜய் மல்லையாவின் மதுபான விளம்பர கேலண்டருக்கு டூ பீஸ் உடையில் விளம்பர மாடலாக நடித்தவர் இந்த சோபிதா துலிபாலா. சரி, நாகசைதன்யாவை காதலிப்பதற்கு முன்புதானே இதெல்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லைங்க. நாகசைதன்யாவை காதலித்த பிறகு கூட, ரெண்டு பேருக்கு இடையில வந்து நெருக்கமான ஒரு வந்ததுக்கு பிறகும் கூட கடந்த ஆண்டு வெளியான web series the night manager அப்படிங்கிற வெப் சீரிஸ்ல படு கவர்ச்சியாக நடிச்சிருக்கார் சோபிதா துலிபாலா. இன்னைக்கு சோபிதாவுக்கு முப்பத்தி ரெண்டு வயது, கடந்த ஆண்டு முப்பத்தோரு வயது. முப்பத்தோரு வயதில் அறுபத்தி நான்கு வயதாகும் அனில் கபூருக்கு முப்பது முறை முத்தம் கொடுத்து, அந்த வெப் சீரிஸில் முப்பது முறை முத்தம் கொடுத்து ஒரு கிஸ் ரெக்கார்டு ஏற்படுத்தினவர் தான் சோபிதா. அந்த அளவுக்கு கவர்ச்சியாக நடித்தவர். கூடாச்சாரி படத்தின் ஆடியோ லான்ச்சில் கூட நாகார்ஜுனாவே, அப்போ வந்து சோபிதா அவருடைய மருமகளாக போறாருன்றது நாகார்ஜுனாவுக்கு தெரியாது. அந்த ஆடியோ லான்ச்சில் நாகார்ஜுனா பேசும்போது, ஏன்னா அவர் ஒரு தயாரிப்பாளர், தயாரிப்பாளருடைய மாமா என்கிற முறையில் அவர் அந்த ஆடியோ லான்ச்சில் பேசும்போது, சோபிதா துலிபாலா மிகவும் கவர்ச்சிகரமான நடிகை, அவர் எதிர்காலத்தில் பெரிய நடிகையாக வருவார் அப்படின்னு பேசியிருக்காரு. தன் மருமகளை கவர்ச்சியான பெண் அப்படின்னு வர்ணிச்ச ஒரே மாமனார் நாகார்ஜுனாவாகத்தான் இருக்கும் என்று அந்த கிளிப்பிங்ஸை எடுத்து போட்டு இன்னைக்கு நெட்டிசன்கள் பலர் கலாய்த்து வருகிறார்கள். இந்த மாதிரியான மன வருத்தங்கள், வெறுப்பு, விரக்தி காரணமாகத்தான் சமந்தா இப்போதெல்லாம் படு கவர்ச்சியான ரோல்களில் சினிமாவிலும் நடிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய சோஷியல் மீடியா பேஜிலும் கவர்ச்சியான போட்டோக்களை பதிவிடுகிறார். சமீபத்தில் கூட கடந்த மாதம் தான் டூ பீஸில் இருக்கும் போட்டோவை தன்னுடைய சமந்தா தானே பகிர்ந்திருக்கிறார். அதாவது பெண்களுக்கு கணவன் மீது கோபம், அவனை பழி வாங்கணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டு விஷயங்கள். இன்னொரு ஆண் கூட நெருக்கமான நட்பை ஏற்படுத்திக் கொள்வார், அல்லது இது போல தன் உடம்பை எல்லோரும் பார்த்து ரசிக்கும் விதமாக காட்சி பொருளாக ஆக்கிக் கொள்வார். இதில் இரண்டாவதைத்தான் சமந்தா இப்போது செய்து வருகிறார். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.